ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா அண்ணன் கோயிலுக்கு தான், நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. வந்து மீன்லாம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பாருங்கள் வீடியோவை. வேகமாக பேசுறதுனா இப்போ தான் நாங்கள் மீன் மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கோம். வந்து பார்த்தா ஓரளவுக்கு மீன்லாம் இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நான் வந்திருக்கோம். ஞாயிற்றுக்கிழமைனால கொஞ்சம் கூட தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா மழையால் அதிகம் மழை பெஞ்சுது இல்லையா, அதனால போட்லாம் சரியாக போகாதால இந்த தடவை வந்து கம்மியாக தான் இருக்குது. மீனெல்லாம் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்குலாம் மீன் அந்த அளவுக்கு கிடையாது. வந்த உடனே வாங்கிடுவோம், ஏலம் விடுவாங்க, வாங்கிடுவோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு தான் இருக்கும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான், மீன் வந்து கம்மியாக தான் இருந்தது. நாங்களும் நின்று நின்று கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம் சுற்றி. இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம், துணியிலேருந்து வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள்லேருந்து நம்ம சாப்பிட்றதுக்கான ஸ்நாக்ஸு எல்லாமே நம்மளுக்கு வந்து இங்கே கிடைக்கிது. நம்ம வந்துட்டும் கூட இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம்.
அது வேணா இதை சொல்லி கூட சீக்கிரம் மணி அது நூத்தி ஐம்பது ரூபா கூட நூறு ரூபா வாங்கிக்க.
இப்போ நம்ம இங்கே தாங்க மீன் வாங்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த நடுவில் இருக்க மீனை தான் வந்து நான் வாங்கலான்னு இருக்கேன். ஏன்னா முள் இல்லாத இருக்கும் அந்த மீனில் வந்து முள் கம்மியாக இருக்கும், ஓ சதையாக தான் இருக்கும், முள் இருக்காது. இங்கே பக்கத்துலலாம் இந்த உட்காந்துருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மீன் வந்து இங்கேயே நம்மளுக்கு ஆஞ்சி கொடுத்துருவாங்க. மீன் ஆகட்டும், எறா, நண்டு எல்லாமே நம்ம இங்கேயே வாங்கி ஆஞ்சி எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து அதை எவ்வளோ நம்ம ஒரு கிலோன்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாரி ரேட்டு அதை வந்து நம்ம கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து ஆஞ்சி கொடுத்துருவாங்க. இப்போ அதேமே பார்க்குறீங்களே, இது வந்து ஒரு பாம்பு இனத்தை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். அவங்களே சொன்னாங்க. எறாவில் அதிகமாக இருந்தது. இதை வந்து அவங்களே தூக்கி எட்டை போட்டுட்டு எறாவை மட்டும் தனியாக பிரித்து எடுத்தாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
என்ன பாம்பு? என்ன பாம்பு?
ஒரு வழியாக நம்ம மீன் எறா எல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு நம்ம வந்து இங்கே வந்து ஆயத்துக்கு கொடுத்துர்லான்னு இங்கே வந்தாச்சு. வந்து இப்போ வந்து ஆயத்துக்கு கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு ஆஞ்சி நம்ம வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ அது சரி, மீன் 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 வாங்க வந்திருக்கா? இல்லை மீன் கடல் மீன் வாங்க வந்திருக்கா? வாடா வாடா.
இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நானும் மீன் ஆயிரம் வரலையும் உக்காந்துருந்தேன். உக்காந்துருந்தேன் எங்கள் வீட்டுக்காரங்களை பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து கீழே சின்ன சின்ன மீன் கிடந்ததா அதெல்லாம் வந்து கோழிக்கு போடலான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.